நீதி தலைவர்கள் அதிகாரம் இப்தாவும் எப்ராஹிம் மக்களும் எப்ராஹிம் மக்கள் ஒன்று திரண்டு சாப்போனை கடந்து சென்று இப்தாவிடம் எங்களை உம்முடன் செல்ல அழைக்காமல் நீர் ஏன் அமோனியருடன் போர் புரிய சென்றீர் என்று கேட்டனர் உமக்கு எதிராக நாங்கள் உம் வீட்டை நெருப்பில் எரிப்போம் என்றனர் இப்தா அவர்களிடம் அமோனியருடன் எனக்கும் என் மக்களுக்கும் பெரும் சச்சரவு ஏற்பட்ட போது நான் உங்களை உதவிக்கு அழைத்தேன் நீங்கள் என்னை அவர்கள் கையிலிருந்து விடுவிக்கவில்லை நீங்கள் என்னை விடுவிக்க வரவில்லை என கண்டு நான் என் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு கொண்டு அமோனியரிடம் சென்றேன் ஆண்டவர் அவர்களை என் கையில் ஒப்புவித்தார் இப்படி இருக்க இன்று நீங்கள் என்னோடு சண்டையிடவா வருகின்றீர்கள் என்று கேட்டார் இப்தா கிளையாதின் எல்லா மக்களையும் ஒன்று திரட்டி எப்ராஹிமுக்கு எதிராக போரிட்டார் கிளையாதியர் எப்ராஹிம் மக்களை கொன்றனர் ஏனெனில் அவர்கள் கிளையாதியரே எப்ராஹிமுக்கும் மனாசைக்கும் இடையில் வாழும் நீங்கள் எப்ராஹிமிலிருந்து தப்பி ஓடி வந்தவர்கள் என்று பழித்துரைத்திருந்தனர் கிளையாதியர் எப்ராஹிமுக்கு உரிய யோர்தானின் தொங்கு பாலங்களை கைப்பற்றிக் கொண்டனர் எப்ராஹிமிலிருந்து தப்பி ஓடி வந்தவர்களுள் ஒருவன் நான் கடந்து செல்கிறேன் என்று சொன்னால் கிளையாதியர் அவனிடம் நீ எப்ராஹிமை சார்ந்தவனா என்று கேட்பர் அவன் இல்லை என சொன்னால் அவர்கள் அவனிடம் ஷிபோலத்து என்று சொல் என்பர் அவன் சிபோலத்து என்பான் அவ்வார்த்தையை அவனால் சரியாக உச்சரிக்க முடியாது உடனே அவர்கள் அவனை பிடித்து யோர்தானின் வழித்தடங்களில் கொள்வர் இவ்வாறு அவர்கள் எப்ராஹிம் மக்களில் நாற்பத்தி இரண்டாயிரம் பேரை கொன்றனர் நூறு ஆண்டுகள் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார் சார்ந்த இப்தா நகர் ஒன்றில் அடக்கம் செய்யப்பட்டார் இப்சான் ஏலோன் அப்தோன் அவருக்கு பின்லஹேமை சார்ந்த இப்சான் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார் அவருக்கு முப்பது புதல்வரும் முப்பது புதல்வியரும் இருந்தனர் அவர் தம் புதல்வியரை வேற்றினத்தாருக்கு வைத்தார் முடித்து வைத்தார் முப்பது தம் புதல்வருக்கு மனமுடித்து வைத்தார் அவர் ஆண்டுகள் இஸ்ரேலில் விளங்கினார் இப்சான் இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் அவருக்கு பின் செபிலோனை சார்ந்த ஏலோன் பத்து ஆண்டுகள் இஸ்ரேலில் நீதித்தலைவராக விளங்கினார் செபிலோனை சார்ந்த ஏலோன் இறந்து செபுலோ நிலப்பகுதியில் இருந்த ஐயலோனில் அடக்கம் செய்யப்பட்டார் அவருக்கு பின் பிராத்தோன் ஆகிய இல்லேலின் மகன் அப்தோன் இஸ்ரேலில் நீதித் தலைவராக விளங்கினார் அவருக்கு நாற்பது புதல்வரும் முப்பது பேரன்களும் இருந்தனர் அவர்கள் எழுபது கோவேறு கழுதைகள் மீது சவாரி செய்தனர் அவர் எட்டு ஆண்டுகள் இஸ்ரேலில் நீதித் தலைவராக விளங்கினார் பிராத்தோன் ஆகிய இல்லேலின் மகன் அப்தோன் இறந்து அமலேக்கியரின் மலைநாட்டு எப்ராஹிம் நிலப்பகுதியில் இருந்த பிராத்தோனில் அடக்கம் செய்யப்பட்டார்